கரிசலாங்கண்ணின்னு சொல்கிறோம் இல்லையா, கரிசலாங்கண்ணி கீரை நமக்கு கீரை க கீரையெல்லாம் விற்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்க கொண்டு வந்து கொடுக்கலாம். அல்லது நம்ம மார்க்கெட்டில் கூட கொண்டு போய் பார்க்கலாம். நம்ம கீரை விற்கக்கூடிய இடங்கள்ல நம்ம போய் கூட தேடி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கீரையாக வந்து சமைச்சு நீங்கள் உணவில் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மதிய உணவுலையோ காலை உணவுலையோ சாதத்தில் பிசைஞ்சு கூட சாப்பிட்டு அப்படி எடுக்கிறப்ப நமக்கு வந்து அது ஒரு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். இல்லை நான் வந்து நேரடியாக நான் மூலிகையாக பயன்படுத்தணும் அப்படின்னா இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொன்னால், நாட்டு மருந்து கடைகளில் கரிசலாங்கண்ணி இலைப்பொடின்னு கூட கிடைக்கும். நீங்கள் வந்து அதை வாங்கி என்ன செய்யலாம்னு சொன்னால், ரெண்டு டம்ளர் தண்ணியில் ஒரு அரை ஸ்பூன் போதுமானது. சின்னதாக நீங்கள் பெரிய கரண்டி அளவுக்குலாம் உள்ளே போட்டுலாம் காய்ச்சக்கூடாது. ஒரு அரை ஸ்பூன் மீறி போனால் ஒரு டூ ஃபிஃப்டி எம்ஜி அல்லது ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜி, ஒரு கிராம் கூட தேவையில்லை, அரை கிராம் அளவுக்கு எடுத்து ரெண்டு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை அரை டம்ளராக சுண்ட வச்சு வடிகட்டி காலை மாலை வெறும் வயிற்றில் எடுக்கிறப்ப கா டைமிங்குன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஆறு டு ஏழு, ஈவினிங் வந்து நாலு டு ஆறு அந்த டைமிங்குள்ளே எடுக்கலாம். இப்போ நான் கருவேப்பிலை சாப்பிடவா சார், கரிசலாங்கண்ணி சாப்பிடவா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், கருவேப்பிலையை ஆறு மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா ஏழு மணிக்கு கரிசலாங்கண்ணி கஷாயத்தை வந்து நம்ம தொடர்ந்து எடுக்கிறப்ப தலைமுடி வளர்ச்சிக்கு உண்டான அபரிமிதமான வளர்ச்சியை நீங்கள் அடைய முடியும்.